கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையில ஒரு கண்ணாடி இழை பாலத்தை அமைக்க இருப்பதாக கடந்த ஓராண்டுக்கு முன்பாகவே பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா ஏ வேலு அவர்கள் அறிவித்தார். அந்த அறிவிப்பு வெளிவந்த உடனே ஏறத்தாழ 150 திருக்குறள் தொடர்பான இயக்கங்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த பாலத்தை திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் இடையில அமைக்க வேண்டாம், அப்படியே அமைத்தாலும் கூட திருவள்ளுவர் சிலை இருக்கக்கூடிய அந்த பாறைக்கு நேரடியாக கடல் புறத்திலிருந்து கடற்கரையிலிருந்து ஒரு தனியான ஒரு பாலத்தை அமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடந்த 2023 மே மாதம் 9ஆம் நாள் ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை சென்னையிலே நடத்தி இருக்கிறோம். திருக்குறள் பேரவையம் என்கிற ஒருங்கிணைப்பின் வழியாக 150 திருக்குறள் இயக்கங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதன் பிறகு அமைச்சர் அவர்களையும் பல்வேறு துறை சார்ந்த அறிவர்களையும் சந்தித்து இது பற்றியான விளக்கங்களை எல்லாம் கொடுத்தோம். பல்வேறு இயக்க தலைவர்களை எல்லாம் சந்தித்தோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்களையும் சந்தித்து அந்த முறையீட்டை சொல்லி இதற்கான வலியுறுத்தத்தையும் செய்தோம். திருமாவளவன் அவர்கள் அமைச்சர் அவர்களிடம் தொலைபேசியில் பேசுகிற பொழுது அமைச்சர் சில குறிப்புகளை சொன்னார். என்ன சொன்னார் என்று சொன்னா, அந்த பாலத்திலிருந்து திருவள்ளுவர் சிலையிலிருந்து பாலத்தை விவேகானந்தர் மண்டபத்தை நோக்கி அமைக்கக்கூடிய பாலம் அமைக்கப்பட்ட பிறகு படகு குழாம் பூம்புகார் அந்த படகு போக்குவரத்து கழகத்தின் வழியாக கடற்கரையிலிருந்து அனுப்பக்கூடிய படகு திருவள்ளுவர் சிலையை நோக்கி முதலில் போகும். அதன் பிறகுதான் திருவள்ளுவர் சிலையிலிருந்து அந்த பாலத்தின் வழியாக விவேகானந்தர் மண்டபத்திற்கு போகலாம் அப்படின்ற ஏற்பாட்டை நாங்கள் செய்ய இருக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சார். அந்த அறிவிப்பை நாம் அப்பொழுது ஏற்கவில்லை. இருந்தாலும் அந்த அறிவிப்பின்படியான நிகழ்வு இப்பொழுது செய்யப்படுவதாக தெரியவில்லை. விவேகானந்தர் மண்டபத்திற்கு போகக்கூடிய படகு, அதாவது பூம்புகார் போக்குவரத்து கழகத்தின் வழியாக அமைத்திருக்கக்கூடிய அந்த படகு இப்பொழுது கரையிலிருந்து நேரடியாக விவேகானந்தர் மண்டபத்துக்கு தான் போகுது.
அப்படி போகிற இடத்துல அந்த படகு நிறுத்தப்படுகிற இடம், அதாவது அந்த படகு தளம், ஒரு படகு தான் நிற்கிறபடியான அமைப்பை கொண்டிருக்குது இப்பொழுது. அதை இன்னும் கூடுதலான 2-3 படகுகள் நிறுத்துகிறபடியான அந்த தளத்தை விரிவுபடுத்துகிறது அரசு, தமிழ்நாடு அரசு. அதற்காக ஏறத்தாழ 34 கோடி ரூபாயை ஒதுக்கி இருப்பதாக அமைச்சர் அறிவித்திருக்கிறார். நேற்றைக்கு வெளியாயிருக்கிற செய்தியின்படி அவர் அந்த படகு குழாமை விரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் அதற்கு 34 கோடி ரூபாயை செலவழித்து விவேகானந்தர் மண்டபத்தை முதன்மைப்படுத்துகிறபடியான நிகழ்வாக இந்த நிகழ்வை அமைத்து வருகிற டிசம்பர் மாதம் அந்த கண்ணாடி இழைப்பாலத்தை விவேகானந்தர் மண்டபத்துக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடைப்பட்ட அந்த கண்ணாடி இழைப்பாலத்தை திறப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக அறிவிப்பு செய்திருக்கிறார். ஒருபுறம் இந்த கண்ணாடி இழைப்பாலம் அமைக்கப்படுவது வரவேற்புக்குரியது என்று சொன்னாலும் கூட இது எதை முதன்மைப்படுத்துகிறது என்பதில் தான் நாமெல்லாம் இதை கடுமையாக மறுக்க செய்கிறோம். அதாவது திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்காக கலைஞர் அவர்கள் பெருமுயற்சி எடுத்தாங்க. அந்த விவேகானந்தர் மண்டபம் அமைக்கிறதுலயே பல்வேறு அரசியல் மோசடிகள் நடந்திருக்குது கடந்த காலங்கள்லாம். அதெல்லாம் தெரியணும். 1960கள்லேயே அதற்கான முயற்சி நடைபெற்று 1970ல தான் அந்த விவேகானந்தர் மண்டபம் திறக்கப்பட இருக்கிறது, திறக்கப்பட்டது. அந்த நிறுவனம் அமைக்கப்படுவதற்கு முன்பாக அதற்கான திட்டங்கள் எல்லாம் யாரு அமைச்சா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஆய்வுக்குரியது. ஏக்நாத் ரானடே என்கிற ஒரு RSS பார்ப்பனரை வைத்து தான் விவேகானந்தா கேந்திரா என்கிற ஒரு பெரிய நிறுவனத்தை கன்னியாகுமரியில நிறுவி, அந்த நிறுவனத்தின் வழியாக விவேகானந்தர் மண்டபத்துல ஒரு பெரிய அந்த பெரும் பாறையில, அந்த கடற்கரையில இருக்கக்கூடிய பெரும் பாறையில விவேகானந்தர் மண்டபத்தை கட்டுவதற்கான ஒரு பெருமுயற்சியை RSS நிறுவனம் எடுத்துக்கொள்கிறது விவேகானந்தர் கேந்திரா வழியா. அதை அந்த மாதிரியான மண்டபத்தை கட்டுவதற்காக அவர்கள் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி அரசு அதை உடனடியா ஏற்றுக்கொள்ளல, காமராசர் மறுத்து விட்டார். ஆனா அதை எப்படியாவது நடைமுறைப்படுத்தணுங்கிறதுக்காக RSS எடுத்த முயற்சி பெரிய முயற்சிகள். அன்னைக்கு மேற்கு வங்கத்துல இருந்த அமைச்சர்களை போய் பார்த்து, முதலமைச்சரை பார்த்து, அதே மாதிரி கேரளாவில் இருந்த முதலமைச்சர்கள்லாம் பார்த்து, எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏறத்தாழ 300க்கு மேற்பட்டவர்கள்ட்டெல்லாம் வலிய கையெழுத்து வாங்கி, லால் பகதூர் சாஸ்திரி அந்த இடைக்காலத்துல இருந்த தலைமை அமைச்சர் தன்னுடைய ஒப்புதலோட அந்த மண்டபத்தை நிறுவுவதற்கு எல்லா வேலைகளையும் செய்தாங்க. நமக்கு பல கேள்விகள் உண்டு. 1890ல விவேகானந்தர் வந்து அந்த பாறையில வந்து தங்கி 1892ல விவேகானந்தர் வந்து அந்த பாறையில தங்கி ஓகம் செய்தார், ஊழ்கம் செய்தார், தியானம் செய்தார் என்பதான பதிவை சொல்லுகிறாங்க. அதற்கான எந்த சான்றுகளையும் யாரும் இதுவரை காட்டல. அப்படி செய்ததாக சொல்லிதான் அந்த பாறையை அவர்கள் எடுத்துக்கொண்டு அவர்களுக்குரியதா மாற்றி இன்னைக்கு இந்த படகு குழாம்ல வேலை செய்கிறவர்கள் உள்ளிட்டு எல்லாரும் அந்த RSS சார்புடையவர்களாக உருவாக்கி அந்த விவேகானந்தர் கேந்திரா மட்டுமல்ல, கன்னியாகுமரியினுடைய அந்த பகுதியிலே பார்ப்பனியத்தினுடைய RSS mugam போன்று செயல்படுகிறது. தமிழ்நாடு அரசு இதை கவனத்துல கொள்ளணும். திருவள்ளுவர் சிலையினுடைய முதன்மையை குறைக்கிறபடியான எல்லா வேலைகளும் அங்கு நடத்தப்படுகிறது. அரும்பாடுபட்டு அமைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை 2000 ஆண்டுல, கிபி 2000 ஆண்டுல அன்றைய முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் எவ்வளவு பெரும் முயற்சியோட செய்து அந்த சிலை திறப்பு விழாவை நடத்தினாங்க என்கிற பதிவு கூட இன்றைக்கு அடையாளப்படுவதற்கு இல்லை. திருவள்ளுவர் சிலையை முதன்மைப்படுத்தாத இந்த போக்கை நாம் மிகவும் கடுமையாக மறுக்கிறோம். முதன்மைப்படுத்துகிறது என்று சொன்னா முதலில் திருவள்ளுவர் சிலையை சென்று பார்க்கிற வழி அமைப்பை அங்க உருவாக்கணும். விவேகானந்தர் சிலையை மண்டபத்தை பார்த்து சுற்றி பார்த்துட்டு கடைசியா போற போக்குல திருவள்ளுவர் சிலையை வந்து பார்க்கிற அமைப்பை அங்க ஏற்படுத்தினோம்னா அது இரண்டாம் நிலைக்கு போறது மட்டுமல்ல, திருவள்ளுவரனுடைய பெருமிதத்தையே குலைக்கிறபடியான செய்தி. விவேகானந்தரோ அரவிந்தரோ தமிழ்நாட்டுக்குரியவர்கள் இல்ல, தமிழ்நாட்டினுடைய மரபு சார்ந்த அந்த மெய்யியல் கருத்தாளர்கள் இல்லை. அவரெல்லாம் ஆரியத்தினுடைய பார்ப்பனியத்தினுடைய வேத புராணங்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய கருத்தாளர்கள் அவர்கள். மேற்கொண்டு அவர்கள் இருவருமே வங்காளத்தை சேர்ந்தவர்கள். விடை சொல்லி ஆகணும் தமிழ்நாடு அரசு. மேற்கு வங்கத்துல போய் திருவள்ளுவருக்கு ஒரு சிலையை எழுப்பிட முடியுமா? அங்க இருக்கக்கூடிய கடற்கரையில ஒரு பெரிய பாறையிலேயோ அல்லது ஒரு மண்டபத்தை அமைச்சு விட முடியுமா? ஆனா எங்கிருந்தோ வந்தவர்கள் ஆரிய சார்புடைய வேத புராணங்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய இவர்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு முதன்மையான இடத்துல இந்த மண்டபத்தை உருவாக்கப்பட்ட சூழ்ச்சியோடு உருவாக்கப்பட்ட அந்த நிலையை அவர்கள் இன்னைக்கும் கட்டி காத்து திருவள்ளுவரனுடைய முதன்மையை குறைக்கிறபடியான செயல் நடைபெறுகிறதுன்னு சொன்னா நாம் மிகவும் கண்டிக்க வேண்டிய, நம்முடைய தமிழ் அறத்தை வெளிப்படுத்தக்கூடிய திருவள்ளுவரை காக்கிற ஒரு பெரு முயற்சியோடு இதை செய்தாகணும். அதனால கன்னியாகுமரி என்று சொல்லுகிற பொழுது திருவள்ளுவர் சிலை அதனுடைய முதன்மையை பாதிக்காதபடி அந்த அமைப்பு முறையை உருவாக்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள்